வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். பிறந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்றிருக்கின்றேன். இன்றைய தினம் பேசு பொருளாக மாறியிருப்பது இந்த மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த ஊழல்கள் தொடர்பாக இடம்பெற்று வருகின்ற விசாரணைகளின் பின்னணி தொடர்பாக இன்றைக்கு ஆராயப் போகிறோம். சிராந்தி ராஜபக்ச இன்றைய தினம் எஃப்சிஐடிக்கு சமூகம் அளித்திருந்தார். அதன் பின்னணியில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாகவும், நாமல் ராஜபக்ச சிஐடிக்கு சமூகமாக இருந்தார், அதன் பின்னணியில் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாகவும், ஏன் இவர்கள் காலதாமதம் எடுத்துக்கொண்டார்கள் என்பது தொடர்பாகவும், எவ்வாறான ஆயத்தங்கள் அவர்கள் மத்தியில் செய்யப்பட்டிருந்தன என்பது தொடர்பான பின்னணிகளையும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்த சுதந்திர தினத்தை பகிஷ்கரிப்பதாக தமிழரசு கட்சி அறிவித்திருக்கின்ற அதே வேளையில் அதற்கு ஆதரவு வழங்குவதாக டெலோ அமைப்பும் தெரிவித்திருக்கிறது. இதன் பின்னணியில் என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும், சுமந்திரனின் காய் நகர்த்தல்கள் எப்படி அமைந்திருக்கின்றன. இன்றைய தினம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து தமிழரசு கட்சியால் நீக்கப்பட்டிருக்கிறார். அதன் பின்னணி என்பது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட விடயங்களும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களான்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். அதே வேளையில் காணொலியை பார்க்கின்ற நீங்கள் அவற்றை லைக் பண்ணி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அநேக பேரை இந்த காணொலிகள் சென்று சேரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். பெரும் எதிர்பார்ப்போடு இருந்த சிராந்தி ராஜபக்சவின் விசாரணை என்னவென்று சொன்னால், சிராந்தி ராஜபக்ச நீதிமன்றத்துக்கு வருவாரா என்கின்ற விடயம்தான் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்தது. இதற்கான காரணமாக இருப்பது என்னவென்று சொன்னால், இந்த சிரலிய கணக்கு தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனை. இதிலே ஊழல் இடம்பெற்றிருக்கிறது என்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே விசாரணை ஆரம்பமாகி இருந்தது. அப்பொழுது சபாநாயகராக இருந்த மஹிந்த ராஜபக்சவின் சகோதரர் அவற்றை திசை மாற்றுகின்ற ஒரு செயற்பாட்டிலே ஈடுபட்டிருந்தார் என்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. சிராந்தி ராஜபக்ச இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே எஃப்சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் எஃப்சிஐடிக்கு வருவதை தவிர்த்து சமூகம் அளிக்க மறுத்திருந்தார். எனவே எஃப்சிஐடி மஹிந்த ராஜபக்சவின் சகோதரர் வீட்டில் வைத்து சிராந்தி ராஜபக்சவிடம் வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்டது. அதன் பிற்பாடு அந்த அறிக்கைகள் யாவும் அப்படியே தூக்கி போடப்பட்டிருந்தன. என்னவென்று சொன்னால், ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு போலியான அடையாள அட்டை தொடர்பாகத்தான் பெரும் பிரச்சனை எழுந்திருந்தது. முதல் முதலாக அந்த அடையாள அட்டை பிரச்சனை வந்த வேளையில் இரண்டு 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 என்று சொல்லப்படுகின்ற ஒரு அடையாள அட்டை யார் எந்த ஒரு மனிதருக்குமே வழங்கப்படவில்லை என்றுதான் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு காலகட்டத்திலே அது கீபோர்டில் இருக்கின்ற என்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பட்டின் பிழைப்பட்டதால் அவ்வாறு வந்திருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு கணனியில் பதிவேற்றுகின்ற பொழுது இவர்கள் மாறி ஏற்றிவிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. பின்னர் அது பாஸ்போர்ட் இலக்கம் என்று சொல்லப்பட்டது. பாஸ்போர்ட் இலக்கமும் இரண்டு இரண்டு என்று ஆரம்பிப்பதில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த கருத்து அப்படியே மறைக்கப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு ஆட்சிக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தான் இவற்றை விசாரிக்கப் போகிறோம் என்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது.
ஆனால் இதன் பின்னணிதான் பெரும் பிரச்சனையை இப்பொழுது கிளப்பியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், சிராந்தி ராஜபக்ச கடந்த வாரமே விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவரோடு சேர்த்து அவரது புதல்வர் நாமல் ராஜபக்சவும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் என்ன இடம்பெற்றது என்று சொன்னால், இந்த விசாரணைக்கு வருவதற்கு அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை. ஏனென்று சொன்னால், இந்த விசாரணைக்கு அவர்கள் வருகின்ற வேளையில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு என்ன இடம் பெற்றதோ அதே போன்று தங்களுக்கும் இடம் பெற்று விடும் என்று பயந்த காரணத்தினால் தான் இவ்வாறு அவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னணியில் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பெரும் அளவிலே ஆரவாரங்கள் செய்து ஆட்களை கொண்டு வந்து இந்த எஃப்சிஐடிக்கு முன்னால் இறக்கி, சிஐடிக்கு முன்னாலும் ஆட்களை கொண்டு வந்து இறக்கிவிட்டு பெருமளவு சட்டத்தரணி கும்பல் இதற்கென ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுத்தான் இவர்கள் ஆயத்தமாக எஃப்சிஐடிக்குள்ளும் சிஐடிக்குள்ளும் வந்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் வலிந்து அந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த இடத்திற்கு சட்டத்தரணிகள் பலர் எல்லா இடங்களிலும் இருந்து சட்டத்தரணிகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். எனவே அரசாங்கத்தை மிரட்டுகின்ற ஒரு செயற்பாடு இந்த இடத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாகத்தான் இப்பொழுது அரசியல் ஆய்வாளர்கள் கருத்தை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், எங்களில் கை வைத்தால் நாடே குழம்பிவிடும் என்கின்ற ஒரு நிலை இவர்களால் உருவாக்கப்பட்டிருப்பதாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு செயற்பாடு தான் நீதிமன்றத்துக்கு முன்னே இடம்பெற்றிருந்தது. அது தவிர சிராந்தி ராஜபக்ச என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், தன்னோடு தன்னை அடையாளப்படுத்துகின்ற, அதாவது அந்த சிரளி என்று சொல்லப்படுகின்ற அந்த கணக்குக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டையை கொண்டு வர மறுத்திருக்கிறார். ஒரு சிஐடிக்கோ எஃப்சிஐடிக்கோ வருகின்ற வேளையிலே நீங்கள் உங்களை அடையாளப்படுத்துகின்ற ஒரு அடையாள அட்டையை கைவசம் வைத்திருக்க வேண்டும். ஆனால் அடையாள அட்டையை வீட்டில் மறந்துவிட்டு வந்து விட்டேன் என்று சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு இவர் விசாரணை பிரிவுக்கு உள்ளே நுழைந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஐந்து மணித்தியாலங்களுக்கு மேலால் இவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றை வைத்துக்கொண்டு இவர் இப்பொழுது வழங்கியிருக்கின்ற வாக்குமூலமும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வழங்கிய வாக்குமூலமும் சரியாக இருக்கிறதா என்று ஒப்பீடு செய்யப்படுகிறது. அதே வேளையில் இந்த நானூறு மில்லியனுக்கு வாங்கப்பட்ட வீடு தொடர்பான கேள்விகளும் அவரிடம் கேட்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் மஹிந்த ராஜபக்ச தனது உறவினர் ஒருவரிடம் தான் பெற்ற கடன் மூலமாகத்தான் அவற்றை வாங்கினார் என்று பத்திரிகையாளர் சந்தித்து தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் நாமல் ராஜபக்ச கருத்துக்களை தெரிவிக்கின்ற வேளையில் இரண்டு கண்டெய்னர்களை போதைப் பொருட்களை நாட்டுக்குள் விட்டவர்கள் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் தான், அதனை விசாரிக்க துப்பில்லாதவர்கள் தங்களை குற்றம் சாட்டி தங்களை சிஐடிக்கு அழைத்திருக்கிறார்கள் என்பது போன்று நாமல் ராஜபக்ச ஒரு பக்கம் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது விசாரணை இன்னும் நிறைவு பெறவில்லை என்பதை மட்டும் எல்லோரும் கருத்திலே கொள்ள வேண்டும். இதன் பின்னணி விசாரிக்கப்பட்டு வருகிறது. குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் சுதந்திர தினம் வருகிறது. எழுபத்தி எட்டாவது இலங்கையின் சுதந்திர தினம் வருகிறது. இலங்கைக்கு சுதந்திரம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் சுதந்திர தின கொண்டாட்டங்கள் வழமையாக இடம்பெறுவது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தமிழரசு கட்சி இந்த சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக பகிஷ்கரிக்கின்றது என்று தெரிவித்திருக்கிறது. சரி, கருப்பு நாளாக பகிஷ்கரிக்கிறீர்கள், இந்த கருப்பு தினத்திலே நீங்கள் எதை செய்துவிடப் போகிறீர்கள்? இதன் மூலம் நீங்கள் எதை வெளிப்படுத்த போகிறீர்கள்? இதன் பின்னணியில் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்று பார்த்தால், சரிந்து போயிருக்கிற தங்களது செல்வாக்கை மீண்டும் நிலைநாட்டுவதற்கு, மக்கள் மத்தியிலே தாங்கள் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்கு தமிழரசு கட்சி பாவித்து வருகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இந்த விடயம் பார்க்கப்பட்டிருக்கிறது. நாளை வர்த்தக நிலையங்களை மூடிவிடுமாறும் மக்களை ஒத்துழைக்குமாறும் தமிழரசு கட்சி கேட்டிருக்கிறது. இந்த வர்த்தக நிலையங்கள் பூட்டப்படுமாக இருந்தால் அந்த மக்களது அன்றாட வாழ்க்கைகள் பாதிக்கப்படும், மக்களுக்கு வருகின்ற வருவாய்கள் குறைக்கப்படும். எனவே இவற்றுக்கெல்லாம் ஈடு செய்கின்ற வகையிலே தான் இந்த அறிவிப்புகள் விட்டிருக்க வேண்டும் என்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, முன்னர் இருந்தது போன்று அல்ல. முன்னர் சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு மூச்சு விடுவதற்கு கூட நாங்கள் சிரமப்பட்ட காலம் என்று ஒன்று இருந்தது. ஒரு பாடல் இருக்கிறது, கோட்டை ரயில் ஏறுகின்ற போது பார்த்து வியந்தோம், அங்கே கோப்பி விற்கும் ஆளை கூட பார்த்து பயந்தோம், போடு போடு புல்லடி என்று ஆடி கிடந்தோம், கோட்டில் பேரெடுத்த அப்பு காத்து மாறி தெரிந்தோம். இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த அப்பு காத்து செய்கின்ற வேலைகள் சரியானவையா? அப்புக்காத்து என்பது உங்கள் பலருக்கு தெரியாத விடயமாக இருந்திருந்தால் சொல்கிறேன். அப்புக்காத்து என்று சொல்வது வழக்கறிஞரைத்தான் அந்த காலத்தில் சொல்வார்கள் என்று வழமையில் இருந்திருக்கிறது. எனவே இன்றைய தினம் இந்த தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்ற இந்த முடிவு தொடர்பாக பல்வேறுபட்ட குழப்பங்கள் மக்கள் மத்தியில் இருந்தாலும் கூட டெலோவும் அதற்கு ஆதரவு வழங்கியிருப்பதாக இன்றைய தினம் அறிவித்திருக்கிறது. வரவேற்கத்தக்க ஒன்று. ஏனென்று சொன்னால் தமிழ் கட்சிகள் ஒன்றிணையும் போது அவை வரவேற்கத்தக்க ஒன்றாகத்தான் இருக்கும். தமிழ் கட்சிகளோடு தான் இணைந்து செயல்படுவதற்கு டக்ளஸ் தேவானந்தா விருப்பம் தெரிவித்திருக்கிறார் என்ற ஒரு கருத்தும் இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. டக்ளஸ் தேவானந்தாவின் வாக்கு வங்கியும் வீழ்ந்து போய் கிடக்கிறது. இப்பொழுது கைது செய்யப்பட்டு அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எனவே ஏதாவது ஒரு வகையில் மக்கள் மத்தியில் தாங்கள் பேசுபொருளாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இப்படி ஏதாவது ஒன்றை செய்துதான் மக்கள் மத்தியிலே இடம் பிடிக்க வேண்டும் என்கின்ற நிலை இப்பொழுது வந்திருக்கின்ற நிலையில் இப்பொழுது இதுவும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதே வேளையில் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரன் விலக வேண்டும் என்பதாக தமிழரசு கட்சி தங்களது அரசியலமைப்பு கூடி ஒரு முடிவெடுத்ததாக அண்மையில் அறிவித்திருந்தது. இதற்கு ஸ்ரீதரன் ஒத்துக்கொள்ளவில்லை என்றும் எனவே அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் தெரிவித்து அவர் அந்த பதவியிலிருந்து இறக்கப்பட்டிருக்கிறார் என்றும், சுமந்திரன் எதை எதிர்பார்த்தாரோ அதை இப்பொழுது நிறைவு செய்திருக்கிறார். என்னவென்று சொன்னால் சாணக்கியனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறார். எனவே இப்பொழுது ஸ்ரீதரன் எந்த பதவி வகித்தாலும் அந்த பதவியை அவரிடமிருந்து பறித்துவிட வேண்டும் என்பதில் இந்த அப்புக்காத்து மிகுந்த ஒரு குறிக்கோளோடு இருக்கிறார் என்பது கனகச்சிதமாக தெரிந்து வருகிறது. இன்றைய தினம் இந்த எஃப்சிஐடிக்கு முன்னால் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே இன்று ஊடகவியலாளரை சந்தித்தார். சந்தித்த வேளையிலே மஹிந்த ராஜபக்சவை கைது செய்ய முடியாத அரசாங்கம் இப்பொழுது சிராந்தி ராஜபக்ச மீது கை வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச ஒரு பெரும் தலைவர், அவர் இந்த மக்களுக்கு நன்மை பெற்றுக் கொடுத்தவர், நாட்டை மீட்டுக் கொடுத்தவர். எனவே அவரில் கை வைக்க திராணியற்ற அரசாங்கம் இப்பொழுது அவரது மனைவி சிராந்தி ராஜபக்சவை விசாரணைக்காக அழைத்திருக்கிறது என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் அரசாங்கம் திரைசேரியில் பணம் இருக்கிறது என்றது, ஆனால் திரைசேரியிலிருந்து வழங்கப்பட்டிருக்கின்ற காசோலைகள் எல்லாம் பணம் இல்லை என்று திரும்புகின்றன என்று தெரிவித்து பௌத்த தேரர்கள் சிறையடைக்கப்படுகிறார்கள், பௌத்தத்திற்கு மரியாதை இல்லாமல் போயிருக்கிறது என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் திருகோணமலை கசப்ப தேரருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சிறை தண்டனையை ரத்து செய்ய கோரி மேல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே தொடரப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபடியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் தனது வாக்கு வீதத்தில் குறைவடைந்திருக்கிறது. இருபது சதவீதமான வாக்கு வீதத்தை மட்டுமே இப்பொழுது இந்த அரசாங்கம் தன்வசம் வைத்திருக்கிறது என்றும், இப்பொழுது மாகாண சபை தேர்தலை நடத்தினால் இதிலே பெரும் தோல்வியை இந்த அரசாங்கம் சந்திக்கப் போகிறது என்று நேற்றைய தினம் ஹெல உரிமைய கட்சியினுடைய காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே உதய கம்மன்பில ஊடகவியலாளர்களிடம் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். புதிய கல்வி சீர்திருத்தம் பிற்போடப்பட்டதற்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது என்றும், எதிர்க்கட்சிகள் செய்த சூழ்ச்சியால் தான் இவை இடம்பெற்றிருக்கிறது என்பது போன்றும் அரசாங்கம் கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற இதே வேளையில் மக்கள் மத்தியில் தனது செல்வாக்கை இழந்திருக்கின்ற என்பிபி கட்சி தொடர்ந்து இவர்களால் வெற்றிகளை சம்பாதிக்க முடியாது என்பது போன்று உதய கம்மன்பில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்காவோடு இணைந்து பயணிப்பதற்கு பொதுஜன பெரமுன தயாராக இருக்கிறது என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கா ராஜபக்சர்களின் கொள்கையை ஏற்று நடப்பதற்கு ஒத்துவரவில்லை என்பது போன்றும், இதனாலே அவரோடு சேர முடியாத நிலை இருப்பதாகவும் நாமல் ராஜபக்ச ஒரு சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார். பருத்தித்துறை நீதிமன்றத்திலே ஒரு பெண் ஒருவர் தனது காலில் அணிந்திருந்த செருப்பை கழட்டி அங்கிருந்த போலீசார் ஒருவரை தாக்கிய விவகாரம் தொடர்பாக அவர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், அவரது பாதுகாப்பில் இருந்த ஒரு எட்டு வயது நிரம்பிய பிள்ளை தனது கணவன் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் கணவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற தீர்ப்பு நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், அப்படியானால் இவர் தனது பிள்ளையை பார்த்த விதத்திலே ஏதோ தவறு இருக்கிறது என்ற காரணத்தினால் தான் நீதிமன்றம் இவரை தந்தையிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு இருக்கிற சந்தர்ப்பத்தில் நீதிமன்றம் தீர் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து வெளியே வந்த அந்த பெண் வாசலிலே இருந்த போலீஸ் அதிகாரியை செருப்பை கழட்டி அவரை தாக்கியிருக்கிறார். இதனால் அந்த போலீசார் கன்னத்திலே பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது என்றும், இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட பெண் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்ட வேளையில் போலீசாரை தாக்கி காயம் ஏற்படுத்தியமை, நீதிமன்றத்தில் குழப்பங்களை விளைவித்தமை என்பது தொடர்பாக இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இவர் தொடர்ந்து இப்பொழுது விளக்கமறியலிலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே கெகலிய ரம்புக்கலவின் மைத்துனரான பண்டார ரம்புக்கல இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் குற்றம் சாட்டப்பட்டு இன்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மணி லோன்றி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பணச்செலவை இவர் செய்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் இவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நல்ல உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.